bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பண வரவு அதிகரிக்க, பண தட்டுப்பாடு நீங்க, பணம் தங்கு தடையின்றி கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கனக துர்க்கை அம்மன். கனக துர்க்கை அம்மன் அந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். செவ்வாய் என்று வழிபடலாம், வெள்ளி என்று வழிபடலாம். துர்க்கையிலே விசேஷமான துர்க்கை கனக துர்க்கம். கனகம் என்றால் பொன், பொன் பொருள் வந்து சேரக்கூடிய அமைப்பு. அப்பேற்பட்ட அந்த கனக துர்க்கை அம்மனை வழிபட்டு வர வேண்டும். அவருடைய ஸ்லோகங்களை சொல்லி வழிபடலாம், பாடல்கள் பாடலாம், அவருடைய காயத்ரி சொல்லி வரலாம். அப்படியாக வழிபட்டு வர வேண்டும். அப்படி வழங்கி வழிபடும் பொழுது ரூபாய் நாணயத்தையோ அல்லது ரூபாய் நோட்டுகளோ வைத்து வழங்கி வழிபட வேண்டும். அந்த எண்ணிக்கை இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி நான்கு, நூற்றி எட்டு அப்படி இருக்கலாம். இவ்வாறாக வணங்கி வழிபட்டு வேண்டும். அடுத்ததாக நீங்கள் செல்லக்கூடிய கோவில் என்று பார்த்தீர்களானால் அந்த துர்க்கை, விசேஷமான துர்க்கை கோயில் தான் கனக துர்க்கை அம்மன் கோயில். சிங்கத்திலே பவனி வரக்கூடிய அந்த துர்க்கையாக இருப்ப விளங்கப்படுவாள். அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். அல்லது சாதாரணமாக துர்க்கை அம்மன் கோயிலுக்கு சென்று வரலாம். அவ்வாறாக சென்று வந்தால் ராகு காலத்தில் சென்று வர வேண்டும். அப்பொழுது கண்டிப்பாக பணம் தங்கு தடைன்னு கிடைக்கும், கேட்ட இடத்தில் கிடைக்கும், எதிர்பார்த்திலிருந்து கிடைக்கும். இவ்வாறாக நடக்கும். நீங்கள் வெளியே செல்லும் பொழுது அந்த கனகதுர்க்கை அம்மன் அதே படம் தான், அதை வைத்துக்கொண்டு நீங்கள் சென்று வரலாம். அதை பார்த்துவிட்டு செல்ல வேண்டும். பண தேவைகள் பூர்த்தியானவுடன் நன்றி சொல்லி முடிக்க வேண்டும். கைப்பையில் வைத்துக்கொள்ளலாம், பர்சில் வைத்துக்கொள்ளலாம், பாக்கெட்டில் வைத்துக்கொள்ளலாம். எவ்வாறாகிலும் அந்த கனகதுர்க்கை அம்மன் உங்களை வழிநடத்தி செல்வார். உங்களுடைய பிரச்சனையை கண்டிப்பாக தீர்ப்பாள் என்று சொல்லி உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும், பண வரவு அதிகரிக்கும், பணம் பல வழிகளில் வந்து கிடைக்கும், பணம் தங்கு தடையின்றி கிடைக்கும், எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டாகும், பணப்பிரச்சனை அறவே நீங்கும் என்று சொல்லி இவ்வாறாக நீங்கள் கடைபிடித்து வந்தீர்களானால் உங்களுக்கு நன்மையே நடக்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.